என்னுடைய அரசியல் பயணம் தூய்மையான பயணம், சுத்தமான பயணம். எந்த ஒரு கீழிருப்பு சதிகளோ, எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியோ, எந்த ஒரு பழிவாங்கும் நோக்கமோ கிடையாது. என்னுடைய பள்ளி பருவத்தை முடித்துவிட்டு தொடர்ந்து சமுதாய பணிகள் தொடர்ந்து நான் இங்கே என்னுடைய பணிகள் செய்து கொண்டிருக்கின்றேன். மலேசிய இந்திய மக்கள் கட்சி இந்த சமுதாயத்திற்கான ஒரு புரட்சிகரமான கட்சியாக செயல்படும் என்று நம்பி அந்த கட்சியில் இணைவதற்கு இன்று நான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கின்றேன். இந்த கட்சியில் இணைந்து செயல்படுவதற்கு நான் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். ஆனால் சில கட்சிகள் சுயநலமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தேசிய முன்னணியில் இருந்த எனக்கு அது சரியான ஒரு வழி வகுக்கல. என் இனத்திற்கு எந்த ஒரு முன்னேற்றம் கொண்டு வர அளவுக்கு எனக்கு தெரியல. அதனால நான் ஒரு கட்சியை முடிவெடுத்து இணைந்து செயல்படுறேன். இந்த கட்சி மட்டும்தான், மலேசிய இந்திய மக்கள் கட்சி மட்டும்தான் இந்திய சமுதாயத்தை இன்னொரு உருமாற்றத்தை உருவாக்க முடியும். இன்பமே சூழ்க, இன்பமே வாழ்க. என்னுடைய பெயர் மணிவண்ணன் மதுரை வீரன். பேரா மாநிலத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றேன். இன்றைக்கு என்னுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு செய்யவிருக்கின்றேன். அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு என்னுடைய தனிப்பட்ட சுயநலமான முடிவல்ல. என்னை நம்பி இருக்கின்ற பேரா மாநிலத்தில் இருக்கின்ற 1500 உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள் அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஒரு கட்சியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொண்டேன். சமுதாய நலன் கருதி மக்களுக்காக என்னுடைய சமூக பணியும் சமுதாய பணியும் தொடர வேண்டும் என்ற ஒரே நல்ல எண்ணத்திற்காக ஒரு முடிவு செய்திருக்கின்றேன். ஆகவே அந்த முடிவு சரியான முடிவு என்று என்னுடைய கட்சி தொண்டர்கள் என்னிடம் தெரிவித்தார்கள். அவர்களோடு கலந்து பேசினேன். என்னுடைய தொகுதியை உட்பட்டு எல்லாம் பேசியிருக்கின்றேன். என்னுடைய நண்பர்கள், முன்னாள் தொகுதி தலைவர்கள் அனைவரும் என்னோடு அழைத்து தொடர்பு கொண்டு என்னோடு பேசினார்கள். பேசியவர்கள் என்னோடு இணைந்து செயல்படுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால், என்னுடைய அரசியல் பயணம் தூய்மையான பயணம், சுத்தமான பயணம். எந்த ஒரு கீழிருப்பு சதிகளோ, எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியோ, எந்த ஒரு பழிவாங்கும் நோக்கமோ கிடையாது. ஆகவே என்னோடு இணைந்து செயல்படுவதற்கு துணை நிற்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு மலேசியாவில் ஒரு கட்சி சிறப்பான ஒரு கட்சியாக செயல்படும் என்று நம்பிக்கை கொண்டு அந்த கட்சியில் இணைந்து செயல்படுவதற்கு நான் முடிவு எடுத்திருக்கின்றேன். அந்த முடிவு சரியான முடிவு என்று எனக்கு தெரிகின்றது. என்னுடைய அரசியல் பயணம் ஏறக்குறைய 30 ஆண்டுகள். என்னுடைய பள்ளி பருவத்தை முடித்துவிட்டு தொடர்ந்து சமுதாய பணியில் தொடர்ந்து நான் இங்கே என்னுடைய பணிகள் செய்து கொண்டிருக்கின்றேன்.
மலேசிய இந்திய மக்கள் கட்சி இந்த சமுதாயத்திற்கான ஒரு புரட்சிகரமான கட்சியாக செயல்படும் என்று நம்பி அந்த கட்சியில் இணைவதற்கு இன்று நான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கின்றேன். மலேசிய இந்திய மக்கள் கட்சி தேசிய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சகோதரர் புனிதன் அவருடைய தலைமைத்துவத்திலும், அவரோடு இணைந்து தோள் கொடுத்து வேலை செய்யக்கூடிய அவருடைய துணைத் தலைவர், தேசிய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு சுப்ரா அவர்கள் மற்றும் வெள்ளி மாநிலத்தின் வெள்ளி நாயகனாக இருக்கக்கூடிய பேரா மாநிலத்தின் MIPP கட்சியின் மலேசிய இந்திய மக்கள் கட்சியின் பேரா மாநில தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் டத்தோ இன்ஜினியர் சத்யபாலா அவர்கள் இருக்கின்றார்கள். அவரோடு இணைந்து பேரா மாநிலத்தை செயல்படுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். முன்பு சொன்னது போல் 1500 கட்சி தொண்டர்கள் என்னுடைய தொகுதியும் பேரா மாநிலத்திற்குரிய தொகுதி தலைவர்கள், ஏறக்குறைய 5 தொகுதி தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள் என்னோடு இணைந்து செயல்படுவதற்கு உறுதி அளித்திருக்கின்றார்கள். ஆகவே
தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் 2 வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். 0367301587. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள்.
இந்த கட்சியில் இணைந்து செயல்படுவதற்கு நான் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். ஒரே காரணம், மலேசிய மக்களின் நலனுக்காகவும் மலேசிய மக்களின் அற்புதமான முன்னேற்றத்திற்காகவும் இந்த கட்சி உருவாகி இருக்கின்றது. இந்த கட்சிக்காக நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். இந்த மலேசிய இந்திய மக்கள் கட்சி மட்டும்தான் அடுத்த தலைமுறையை காப்பாற்றக்கூடிய ஒரே கட்சியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நன்றாக ஆய்வு செய்து பார்த்தேன். எந்த கட்சியும் தனக்காக எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் வேலை செய்யக்கூடாது. ஆனால் சில கட்சிகள் சுயநலமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த கட்சி நிச்சயமாக தேசிய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் புனிதன் அவருடைய தலைமைத்துவத்தில் இளைஞர் நிச்சயமாக நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார். இந்த கட்சியில் இளைஞர்கள், நிறைய இளைஞர்கள், படித்தவர்கள், நிறைய ப்ரொஃபஷனல் என்று சொல்லக்கூடிய சிறந்த தலைவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். அமைதியாக இருக்கின்றார், நிறைய சாதனைகள் செய்து கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக மலேசிய இந்திய மக்கள் கட்சி நான் எடுத்திருக்கின்ற முடிவு இவர்களோடு இணைந்து செயல்படுவதற்கு தயாராக இருக்கின்றேன். அல்லும் பகலும் சமுதாயத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இந்திய சமுதாயத்துக்கு நான் எதனா செய்யணும், எதனா ஒன்று சாதிக்கணும், வந்தோம் போனோம்னு இருக்கக்கூடாது, ஏதோ ஒன்று சாதிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கணும். அதாவது இன்றைக்கு ஒரு கட்சியில சேர்ந்துட்டு அந்த கட்சி தோத்து போயிட்டா நாளைக்கு தேர்தல் வந்த பிறகு அந்த கட்சி ஜெயிச்சிருச்சுன்னு சொன்னா அந்த கட்சியில இணையறவன் நான் கிடையாது. அப்படி இல்லை. 30 வருஷமா தேசிய முன்னணியில் இருந்தேன். எனக்கு அது சரியான ஒரு வழி வகுக்கல. என் இனத்திற்கு எந்த ஒரு முன்னேற்றம் கொண்டு வர அளவுக்கு எனக்கு தெரியல. அதனால நான் ஒரு கட்சியை முடிவெடுத்து இணைந்து செயல்படுறேன். இந்த கட்சி மட்டும்தான், மலேசிய இந்திய மக்கள் கட்சி மட்டும்தான் இந்திய சமுதாயத்தை இன்னொரு உருமாற்றத்தை உருவாக்க முடியும். அரைச்சமாவே அரைக்காம இன்னொரு உருமாற்றத்தை கொண்டு வர முடியும். இன்னும் ஸ்கூல் பேக்கோ தீபாவளி அப்புறம் கொடுத்துக்கிட்டு இல்லாம வேற என்ன இந்த சமுதாயத்துக்கு செய்ய முடியும்? அதுதான் நான் நினைக்கிறேன். அதுதான் நம்ம செய்யணும், அதுதான் நம்ம பார்க்கணும். இந்திய சமுதாயத்துக்கு இன்னும் நிறைய செய்ய வேண்டிய காரியங்கள் காத்து கொண்டிருக்கின்றது. அடுத்த பொது தேர்தலில் மலேசிய இந்திய மக்கள் கட்சிக்கு இடம் கிடைத்து வெற்றி பெற்றால் இன்னும் இந்த சமுதாயத்திற்கு அதிகமாக செய்யக்கூடிய தலைவர்கள் இளைஞர்கள் இங்கே காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.